அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅது. ஃபகத் காலல்லாஹு தஆலா யா பனி ஆதம குது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் இலா ஆஹிரில் ஆயா. சதகல்லாஹுல் அஸீம். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் லா யல்பசுல் குமுச வலல் அமாஇம வல சராவிலயாத் வலல் பரானிச இலா ஆஹிரில் ஹதீஸ். சத்தக ரசூலு நபியுல் கரீம். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னுடைய தோழர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு மன்றத்திலே ஒரு தலைப்பு. கடைசியாக செப்டம்பரில் பேசியதுன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு இப்பொழுதுதான் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மன்றத்திலே எனக்கு தரப்பட்ட மகுடம் இஸ்லாத்தின் அற்புத கலாச்சாரம் தொப்பி. இன்று இஸ்லாமியர்களை நாம் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சின்னமாக தொப்பி இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இஸ்லாம் நமக்கு ஒரு அழகிய கலாச்சாரத்தை தொப்பியின் மூலமாக நம் அனைவருக்கும் தந்திருக்கிறது. வண்டியில் போகிறோம், போகும் பொழுது காவல்துறை நம்ம மடக்குறாங்க. மடக்கும் பொழுது நம்மிடத்தில் அந்த இஸ்லாத்தின் கலாச்சாரம் தொப்பி இருக்கிறது என்று சொன்னால் அவன் நம்மிடத்தில் ஒரு அழகிய கலாச்சாரத்துடன் நடந்து கொள்வார். வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன். பாய் என்ன பாய் அப்படின்ற ஒரு கண்ணியத்தோடு பேசுவாப்புல. தொப்பி இல்லையா, வாயில வேற என்னென்னமோ வார்த்தைகள் வரும். அந்த இடத்துல கூட நம்ம இடத்துல ஒரு அழகிய கலாச்சாரத்துடன் நடந்து கொள்கிறது காரணம் என்ன தெரியுமா? தொப்பியாக இருக்கிறது.
ஆனால் இன்று இஸ்லாத்தில் சில கயவர்கள் தொப்பி அணியக்கூடாது, தொப்பி அணிவது ஹராம், அதிலிருந்து இறங்கி தொப்பி வேணும்னா அணியலாம், வேணான்னா அணிய தேவையில்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி வந்துட்டார்கள். கூடிய சீக்கிரத்தில் அவங்களும் தொ தொப்பி போட்டு தலைப்பா கட்டிடுவாங்க. எல்லாமே பேசினா மாறிட்டு வருதுல்ல. ஒரு நடிகர் இந்த செயலை செய்தால் உடனே அதை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களும் அதே மாதிரி செய்கிறாங்க. தாடி வ தாடி வச்சிடறான், முடி வளர்க்குறாப்புலையா, எந்த மாதிரி முடி வளர்த்தாலும் அந்த மாதிரி முடி வளர்த்துறாப்புல. அது மாதிரி ஏதாச்சும் ஒரு நடிகர் தொப்பி போட்டாருன்னா அடுத்து போட்டுருவான் போல. என்றைக்குமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய நடிகர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த உலக புகழ் பெற்ற மாபெரும் தலைவர். அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்தோம்னு சொன்னா நம்ம தான் சிறந்த நடிகராகும். இன்று தமிழகத்தில் எடுத்துக்கொள்வோமே என்று சொன்னால் பல வாலிபர்கள் அந்த கலாச்சாரத்தை விட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள், தலையில தொப்பி இல்லை. தொழுகும் பொழுது சஜிதாவில் ருக்குவில் நிற்கும் பொழுது புதிதாக பார்ப்பவர்களுக்கு ஏதோ ஒரு பெண் தொழுது கொண்டு இருப்பது போல தோன்றும். முடியெல்லாம் தொங்கும், அப்படியே மூஞ்சியை மறைச்சிட்டு. எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த தொப்பி இருக்கிறது அல்லவா, அது இஸ்லாமியர்களுடைய கிரீடமாக இருக்கிறது. ராஜாக்கள் எல்லாம் கிரீடம் அணிந்திருப்பார்கள், கிரீடம் அணியாதவர்கள் எல்லாம் கூஜாக்களாக இருப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது தொப்பி அணிந்தவர்கள் எல்லாம் ராஜாக்கள், தொப்பி அணியாமல் இருக்கிறவர்கள் எல்லாம் கூஜாக்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில ஒரு வசனம், யாபனி ஆதம ஹுது சீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் இலா ஆஹிரில் ஆயா. ஆதமுடைய மக்களே, நம்ம தான் ஆதமுடைய மக்களே, தொழும்பேதெல்லாம் உங்களுடைய ஆடைகளை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில கூறுறான். அலங்கரித்துக் கொள்றதுனா என்ன? உதாரணத்துக்கு ஒரு திருமணத்துக்கு நம்ம போகிறோம். எப்பயுமே உள்ள ஆடையில் போனால் அது திருமணம் இல்லை, அது வெறும் சாதாரண ஒரு போயிட்டு வர இடம் மாதிரி இருக்கும். நம்ம ஒரு இடத்துக்கு புதுசாக போகிறோன்னு சொன்னால் அலங்கரித்து கொண்டு போவோம்னு சொல்லுவோம். அப்படி நீங்கள் பள்ளிவாசலின் பக்கம் வரும்பொழுது உங்களை அலங்கரித்து கொள்ளுங்கள்ன்றான் அல்லாஹ். அத்தர் பூசி கொண்டு போகணும், வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு போகணும்.
முழுசாக நம்முடைய நம்முடைய கை மறையும் அளவுக்கு கூடிய ஆடை அணிந்து கண்ணியமாக போகணும். அப்படி போகும் பொழுது நாம் அல்லாவை சந்திக்கப் போகிறோம். நம்முடைய தலையை மறைத்து நாம் அல்லாவின் முன்னால் கண்ணியத்தை, பணிவை வெளியாக்க வேண்டும். அன்பானவர்களே, இன்று அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்திலே தொப்பி அணிவது ஒரு மாபெரும் சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி அணிந்திருக்கிறார்களா இல்லையா, அணிந்திருக்கிறார்களா இல்லையா, இது போன்ற ஹதீசுகள் ஏராளம் உண்டு. ஆனால் நான் அணிய மாட்டேன் என்று நினைப்பவர்களுக்கு எத்தனை புகாரி ஹதீஸை அவரிடத்தில் போட்டாலும் அணிய மாட்டார்கள். அதன் காரணமாக இஸ்லாத்திற்கு எந்த ஒரு பேரிழப்பும் ஏற்பட்டு விடப் போவதில்லை. அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நாம் நம்முடைய குடும்பத்தார்களிடத்திலே நாம் தொப்பியை பற்றி அதிக அதிகமாக எச்சரிக்க வேண்டும். நம்முடைய தலைகளிலே இஸ்லாத்தின் கிரீடம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவங்க ஒரு பேராசிரியர், சஹாபாக்கள் எல்லாம் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நேரடியாக போய் கேட்டுருவாங்க. அப்படி போய் கேட்கும் பொழுது எஹ்ராமுடைய ஆடையை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அதற்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது ஒரு நீண்டது ஒரு ஹதீஸ். அதில் நமக்கு நோட் this point என்னன்னு சொன்னால், வலல் பரானிச, தொப்பி அணியக்கூடாது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எஹ்ராமுடைய ஆடையில் தொப்பி கிடையாது. தொப்பி கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? மற்ற நேரங்களில் தொப்பி அணிந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். உதாரணத்துக்கு நம்ம பாடத்திற்கு போவோம்னு சொல்லுவோம். பாடத்திற்கு போகும் பொழுது நம்முடைய ஹசரத் அவர்கள் வெள்ளை தொப்பி அணிந்து கொண்டு வர சொல்லியிருக்கிறார்கள். அது வந்து ஓதக்கூடிய மாணவர்களுக்கு அழகாக காட்சியளிக்கும். இது போல் நம்முடைய வாழ்க்கையில் நம்மிடத்தில் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் சில விஷ வீடுகளில் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி அழகான தொப்பி ஒன்று போட்டு விடுவாங்க. அது பார்க்க அழகாக இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. இன்று தொப்பிகள் மூலமாக பல நன்மைகள் அடையக்கூடிய நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சின்ன சம்பவம். அவங்க எந்த ஒரு போருக்கு சென்றாலும் அந்த போர் வெற்றி அடைஞ்சிரும், அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய தலைப்பாகைக்குள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஅரே முபாரக் முடி இருக்கும், அதன் காரணமாகத்தான் எனக்கு இந்த வெற்றிகள்லாம் கிடைச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு போரில் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தொப்பியை ஒருத்தன் தள்ளி விட்டுறான். தள்ளி விட்டோன்னா மிகவும் கோபம் அடைகிறாங்க. ஏன் தெரியுமா? மற்ற தோழர்கள்லாம் தொப்பி தானே, சாதாரண தொப்பி தானே அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களுக்கு வேண்டாலும் அது சாதாரண தொப்பியாக இருக்கலாம், ஆனால் அந்த தொப்பிக்குள் இருப்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஅரே முபாரக், அது தவறிடுமோ என்று தான் நான் பயப்படுகிறேன்.
மீண்டும் அந்த தலப்பாகை எடுத்து அவர் எதிரியை வீழ்த்துவார் என்று நமக்கு வரலாறு வருகிறது அன்பானவர்களே. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய காலங்களில் இஸ்லாத்துடைய அந்த சின்னம், இஸ்லாமியர்களின் கிரீடம், தொப்பியை நாம் அணிந்திருக்க வேண்டும். நம்முடைய தலைகளில் முடி இருக்கிறதோ இல்லையோ, அதிலே இஸ்லாத்தின் கிரீடம் இருக்க வேண்டும். ஒருவன் அடர்த்தியான முடி வளர்த்து அதிலே தலப்பாகை கட்ட முடியும் என்று சொன்னால் சாதாரணமாக கட்ட முடியாது. தொப்பி என்ற ஒரு ஏ தொப்பியை அணிந்து அணிந்து தான் கட்ட முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் கேள்விப்பட்டிருப்போம், அவர்கள் அதிகமாக முடி வளர்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சாதாரணமாக தலப்பா கட் கட்டியிருக்க முடியாது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி அணிந்திருக்கிறார்கள். மூன்று வகையான தொப்பி அணிந்திருக்கிறார்கள். ஐஷா ரலியல்லாஹு அனு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், உள்ளூரில் இருக்கும் பொழுது சிரியா நாட்டு தொப்பி போடுவாங்களாம், வெளியூர் சொல்லும் போகும்பொழுது காது வரை இருக்கக்கூடிய நீண்ட தொப்பி அணிந்திருப்பார்களா. ஆக கண்ணியமிக்க அல்ல நல்லடியார்களே, இன்னும் வரும் காலங்களில் நம்மளுடைய மஹல்லாவாசிகளிடத்திலும் இந்த தொப்பியை பற்றிய பிரச்சாரம் நாம் செய்ய வேண்டும். தொப்பி என்பது இஸ்லாத்தின் அற்புத கலாச்சாரம். அதை நாம் என்று விடுவோம் என்று சொன்னால் இஸ்லாத்துடைய கலாச்சாரம் அழிந்து போய்விடும். அல்லாஹ் அதை விட்டு நாம் அனைவரும் பாதுகாத்துக் கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.